சில ஜின்கள் திருடுகின்றன, அவைகளை விட்டும் பாதுகாப்பு பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் குர்ஆனின் சங்கைக்குரிய ஆயத்து எது என்று கேட்டதற்கு அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நன்கு அறிவார்கள் என்று ஹஜ்ரத் உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை இவ்வாறு கேட்டதற்கு இதே பதிலை கூறினார். இறுதியாக ஆயத்துல் குர்சி என்று ஹஜ்ரத் உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கூறினார். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. அல்லாஹ் எத்தகையோன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு இல்லை. அவன் என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலைத்திருப்பவன். சிறு தூக்கமோ ஆழ்ந்த நித்திரையோ அவனை பீடிக்கா. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவைகளும் அவனுக்கே உரியவை. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுபவர் யார்? படைப்பினங்களான அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளவற்றையும் அவன் அறிவான். அவனுடைய இல்மில் ஞானத்தில் இருந்து அவன் நாடியவற்றை தவிர வேறு எதனையும் அவர்கள் சூழ்ந்தறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய குர்சியு என்னும் அரியாசனம் வானங்களையும் பூமியையும் அடைய வளைந்து கொண்டுள்ளது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. அவன் மிக உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அல் குர்ஆன். ஹஜ்ரத் உபைர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு பையில் பேரீச்சம் பழங்கள் போட்டு வைத்திருந்தேன். அதில் உள்ள பழங்கள் தினமும் குறைந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் நான் இரவு கண் விழித்து கவனித்துக் கொண்டிருந்தேன். ஒரு சிறுவனின் தோட்டத்தில் ஒரு மிருகம் வந்தது. நான் சலாம் கூறினேன். அது என் சலாத்துக்கு பதில் கூறியது. நான் அதை நோக்கி, நீ மனிதனா ஜின்னா என்று கேட்டேன்.
அதற்கு அதை நான் ஜின் என்று கூறியது. உன்னுடைய கையை கொடு என்று கேட்க அது தன் கையை கொடுத்தது. நான் அதன் கையை பிடித்து பார்த்தேன். அது நாயின் காலை போன்றிருந்தது. நாய்க்கு இருப்பதை போன்ற முடியும் இருந்தது. எல்லா ஜின்களும் இதே போன்றுதான் படைக்கப்பட்டுள்ளதா என்று நான் கேட்டதற்கு, நான் எல்லா ஜின்களை விட சக்தி வாய்ந்தவன் என்று கூறியது. நீ என்னுடைய பொருளை திருடுவதற்கு எப்படி துணிவு கொண்டாய் என்று நான் கேட்டதற்கு, நீங்கள் தர்மம் செய்வதை விரும்புகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். அந்த தர்மத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் வந்தேன் என்று கூறியது. உன் தீங்கிலிருந்து பாதுகாப்பு எதன் மூலம் கிடைக்கும் என்று நான் கேட்டதற்கு ஆயத்துல் குர்சி என்று கூறியது. மறுநாள் காலை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் சென்று இரவில் நடந்தவற்றை கூறினேன். அதற்கு தீயவன் இந்த விஷயத்தை முற்றிலும் உண்மையாக கூறியுள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தப்சீர் இப்னு கசீர். குறிப்பு: இன்று முஸ்லிம்களிடம் குர்ஆன் ஓதும் ஆர்வம் இல்லாமல் போய்விட்டது. தீய விஷயங்கள் வீட்டில் இடம் பிடித்து விட்டன. ஆகையால் பரக்கத் எடுக்கப்பட்டு விட்டது. நம்மில் பலர் ரமலான் மாதம் பிறையை பார்த்து குர்ஆனை திறக்கின்றோம். ஈதின் பிறையை பார்த்து மூடி வைத்து விடுகின்றோம். ஒரு ஹதீஸில் படுக்கைக்கு தூங்கச் செல்லும் போது ஆயத்து குர்சியை நீர் ஓதிக்கொண்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உனக்காக ஒரு பாதுகாவலர் நியமிக்கப்படுகிறார். காலை வரை ஷைத்தான் உன் அருகிலும் வரமாட்டான் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் புகாரி. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்.